பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் ஆசி பெற்ற தேசிய ஜனநாயக கூட்டணியின் பாரதிய ஜனதா கட்சியின் சிவகங்கை தொகுதியின் வெற்றி வேட்பாளர் டாக்டர் டி தேவநாதன் யாதவ் அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் வாக்களிப்பீர்.
கோட்டை ரொம்ப பழைய கோட்டை சார் அது. அந்த பழைய கோட்டை வந்து காலம் போக போக இடிஞ்சு விழுறதுக்காக நம்ம நிறைய கோட்டைகளை பார்த்துருக்குறோம். அந்த மாதிரி இந்த கோட்டையும் தகர்க்கப்படுகிற கோட்டை தான் அது. இதெல்லாம் ஒன்றும் பெரிய அப்படி நிலையாக நிற்கக்கூடிய கோட்டையெல்லாம் கிடையாது. அதில் கோட்டையில் நிறைய ஓட்டைகள் இருக்கு. ஏன்னு கேட்டால் பதினோரு தடவை நின்றுருக்கிறாங்க, நீங்களே சொல்றீங்க. பதினோரு தடவை தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாங்க. பதினோரு தடவை தேர்ந்தெடுக்கப்பட்டும் வடசென்னை வடசென்னையாக தான் இருக்கு. வடசென்னை ஒரு நவீன வடசென்னையாக மாறலை. அங்க இருக்கிற மக்கள் மேம்படலை. அங்க இருக்கிறவங்களுக்கு தினமும் எந்த நிலையில வாழ்ந்தாங்களோ, அவங்க தாய் தந்தை மூதாதையர்லாம் எப்படி வாழ்ந்தாங்களோ அதே நிலையில தான் இன்னைக்கு அந்த குடும்பத்தில் இருக்கிற ஒரு மகனோ மகளோ வாழ்றாங்க. இதுதான் யதார்த்தமான கள நிலவரம். வடசென்னையை பொறுத்தவரை அவர்கள் தேர்ந்தெடுக்கப்படும் பொழுது, அந்த வாக்கு கேட்கப்படும் பொழுது வருகிறார்கள், செலவு செய்கிறார்கள், மக்கள் ஓட்டை வாங்குகிறார்கள், அதோட போயிடுறாங்க, காண போயிடுறாங்க. இவர்கள் காணவில்லை என்று போஸ்டர் போடுவதற்காக மக்கள் நினைக்கும் போது தொகுதிக்குள்ள மறுபடியும் வராங்க, மறுபடியும் வாக்கு கேட்கறாங்க, மறுபடியும் செலவு பண்றாங்க, மறுபடியும் அவங்க பாராளுமன்ற உறுப்பினராக போறாங்க. எந்த விதமான திட்டங்களும் கொண்டு வரப்படவில்லை. எங்கேயாச்சும் இடம் கிடைக்கலன்னா இங்க வரலாம். அதாவது இவங்களை வளர்க்க வேண்டும் என்பதை போடுவதற்காக அல்ல, அந்த திட்டங்களை கொண்டு வந்தால் அதில் ஏதாவது கிடைக்கும், லாபம் கிடைக்கும் என்ற நோக்கத்துல கொண்டு வரப்பட்ட திட்டங்கள் தான் அமல்படுத்தப்பட்டது. அதனால வடசென்னையை யாரும் கண்டுகொள்ளாதப்பட்ட நிலையில எந்த கோட்டையாக இருந்தாலும் மக்களே அந்த கோட்டையை தகர்ப்பார்கள்.
மக்கள் நொந்து போய்விட்டார்கள். ஏற்கனவே ஒரு குறைந்தபட்சம் ஒரு ஐம்பது ஆண்டு காலம் நாம் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வாய்ப்பு கொடுத்து அந்த வாய்ப்பை அவர்கள் முழுமையாக பயன்படுத்தி கொள்ளவில்லை. ஒரு மிகப்பெரிய முன்னேற்றத்தை வடசென்னை பாராளுமன்ற தொகுதி இதுவரை கண்டறியவில்லை என்பதுதான் உண்மையான உண்மையான நிலை. அதனால் எங்களை பொறுத்தவரை எங்களுடைய வெற்றி என்பது ஊர்ஜிதப்படுத்தப்பட்டது. நிச்சயம் வெற்றி பெறுவோம்.
இல்லை இல்லை அதாவது நீங்கள் வந்து அவர் நினச்சி கொண்டிருக்காரு ராயபுரம் மனோன்னு அவர் பேரில் ராயபுரம் இருந்தால் அவங்க இருக்கிறவங்கெல்லாம் ஓட்டு போட்டுருவாங்கன்ட்டு. அப்படி ஒரு நிலைமை இருந்திருந்தால் அவர் ராயபுரத்தில் இதற்கு முன்பாக நின்ற பொழுது ஏதாவது வெற்றி பெற்றிருக்கணும்ல. மூன்று முறை சட்டமன்ற தேர்தல் நான் இது எந்த கூட்டணியில வேணாலும் நிற்கட்டும்.
நம்ம கூட்டணியில தான் நின்னாரு.
நான் என்ன சொல்கிறேன்னா, அப்போ அப்போ எப்படின்னா என்ன, அப்போ வேட்பாளருக்கு ஏதோ பிரச்சனை இருக்குது அப்படின்றத தான் நான் பார்ப்பேன் நான். ஸோ அந்த வேட்பாளரின் பிரச்சனை ராயபுரம் மனோ என்ற பெயர் வைத்ததனால் மட்டும் நீங்கள் வந்து ராயபுரத்தில் இருக்கும் அனைத்து வாக்குகளும் விழுந்து விடும்ன்றது கிடையாது. திமுக கோட்டையை உடைப்பதற்கு இன்னொருத்தர் பிறந்து வந்தால் கூட முடியாது.
பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் ஆசி பெற்ற தேசிய ஜனநாயக கூட்டணியின் பாரதிய ஜனதா கட்சியின் சிவகங்கை தொகுதியின் வெற்றி வேட்பாளர் டாக்டர் டி தேவநாதன் யாதவ் அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் வாக்களிப்பீர்.